சின்னக்கானலில் காட்டு யானை தாக்குதலில் ஒருவர் மரணமடைந்தார். சின்னக்கானல் டேங்க் குடியைச் சேர்ந்த கண்ணன் தான் மரணமடைந்தது. வண்ணாத்திப்பாறையில் விவசாய இடத்தில் இறங்கிய காட்டு யானை கூட்டத்தை விரட்டுவதற்கிடையே காட்டு யானை தாக்கியது. கடந்த தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு தான் சம்பவம். காலை முதல் விவசாயத்தில் இறங்கிய காட்டு யானை கூட்டத்தை விரட்ட முயற்சிப்பதற்கிடையே கண்ணன் யானை கூட்டத்தின் நடுவே சிக்கிக் கொண்டார். ஒன்பது யானைகள் அடங்கும் காட்டு யானை தான் கண்ணனை தாக்கியது.
വൻതോതിലുള്ള ഏലം കൃഷി നശിപ്പിക്കുകയാണ്, അവരുടെ ഉപജീവനമാർഗം മൊത്തം നശിപ്പിക്കുകയാണ്. ഒന്നെങ്കിൽ സോളാർ ഫെൻസിംഗ് എന്നൊരു പദ്ധതി സർക്കാർ ഒന്നെങ്കിൽ നടപ്പിലാക്കുക, ഇല്ലെങ്കിൽ ആ പദ്ധതി അവിടുന്ന് ഉപേക്ഷിച്ച് കളയുക. എന്നെ സംബന്ധിച്ച് ഇതൊക്കെയാണ് പറയാനുള്ളത്. ആളുകളുടെ ആളുകളുടെ വീട് മാത്രം സംരക്ഷിച്ചാൽ പോരാ, അവരുടെ ജീവനും കൃഷിമാർഗ്ഗത്തോടെ കൂടി സംരക്ഷിച്ചില്ല പിന്നെ അവൻ ജീവിച്ചിരുന്നിട്ട് എന്താ കാര്യം ഇതിനുള്ളിൽ? ഇതൊരു പ്രാവശ്യമല്ല, ഇതിപ്പോൾ തന്നെ ചക്കക്കൊമ്പൻ തന്നെ ഒരു പതിമൂന്ന് പേരെ കൊന്നിട്ട് പോലും ഇത് ഒരു ഒരു തീരുമാനമായിട്ടല്ല. എല്ലാ പ്രാവശ്യവും ഓരോ പ്രാവശ്യം ഇത് തന്നെ പറയും, എന്തെങ്കിലും ഒരു തീരുമാനം പറയും, ഇറങ്ങും. ഇത് പ്രതികരിക്കാൻ ശേഷിയില്ലാത്ത ആദിവാസികളായതുകൊണ്ടാണ് മാത്രം തോന്നുന്നു ഇങ്ങനെ ഒരു സംഭവം നടക്കുന്നത്.
காலை மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டு யானை கூட்டத்தை விரட்ட இப்பகுதியில் ஆதிவாசி குடிகளிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பல இடங்களிலிருந்தும் விரட்டுவதற்கு வந்தனர். இதற்கிடையே கண்ணன் காட்டு யானை கூட்டத்தின் நடுவில் சிக்கிக் கொண்டார். யானை கண்ணனை தாக்கி கொன்றது. இப்பகுதியில் கூடுதல் ஆட்கள் வந்து யானைகளை விரட்டிய போதும் கண்ணனை காப்பாற்ற முடியவில்லை. தொடர்ந்து பொதுமக்கள் சேர்ந்து யானை கூட்டத்தை விரட்டிய பின்பு சடலத்தை வெளியெடுத்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.